மாடெல்லாம் வந்து உட்கார்ந்துருங்க. தற்பொழுது உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினை துவக்கி வைக்க நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்போது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். துறைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு களம் இறக்கப்படுகிறார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது துவக்கி வைக்கின்றார். காலை அவுட்டு விடலாமா? கொஞ்சம் முன்னால இருக்கும். பின்னால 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 உட்கார்ந்து கொஞ்சம் பின்னால் சேர் நிறைய இருக்கு, பின்னால வந்துருக்கு கொஞ்சம்.
மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவர்கள் வெளியேறவும்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடங்கிருச்சுப்பா, தொடங்கிருச்சு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் தற்பொழுது தொடங்கி வைத்துவிட்டார். முதலாவதாக நமது அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காளைப்பா. அலங்காநல்லூர் முனியாண்டி கொஞ்சம் மரியாதை காலையில் வந்த முதல் காளையாக அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காளை. இதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குகிறார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடங்கி இருக்குப்பா. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க காசு. முதலாவதாக அலங்காநல்லூர் முனியாண்டி சுவாமி கோவில் காளைப்பா. அதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்குகிறார்.
அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த ஜல்லிக்கட்டினுடைய முதல் காளையாக அலங்காநல்லூர் அருள்மிகு முனியாண்டி சாமி வளையரா திருக்கோயிலிருந்து பாத்தியப்பட்ட கிராமத்து பொது கோயில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது. பரிசு இந்த மாட்டிற்கு ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ, ஒரு பீரோ எடுங்க, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ, ஒரு தங்க காசு.
அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காலப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, ஏ அரசு வழங்கும் சைக்கிள். ஆரம்பிச்சிருச்சியா சோபு அடுத்ததாக
இரண்டாவது கோயில் காளையாக அலங்காநல்லூர் அருள்மலை கருப்பசாமி கோயில் காளை இரண்டாவது கோயில் காளையாக அறிவிக்கப்பட இருக்கிறது. அருள்மிகு அருள்மலை கருப்பணசாமி கோயில் காளை இரண்டாவது. அந்த மாட்டிற்கு ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
அருள்மிகு அருள்மலை கருப்பணசாமி கோயில் காளைக்கு ஒரு பீரோ, ஒரு தங்க காசு, சைக்கிள் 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 ஒண்ணு, ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ அருள்மலை கருப்பணசாமி கோயில் மாநிலத்தை வழங்கப்படுகிறது. கல்வி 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 சாமி சொல்லியாச்சு. அருள்மலை கருப்பணசாமி கோயில் காட்டுக்கு வழங்குகிறது.
சீக்கிரம் அவுத்து விட கொஞ்சம்.
சாமிக்காகவும் வழங்கப்படுகிறது.
எப்பா மாடை கலட்டுங்க,
அவுத்து.
வேகமாக கலட்டுனா ஆயிரம் காலையை தாண்டலாம். தயவு செய்து இங்க கட் பண்றவங்க வேகமா கட் பண்ண விடுங்க.
இந்த சிறப்பாக களமாடும் காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் வழங்கப்பட உள்ளது பரிசாக. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக மாடு விளையாண்டா தங்க காசு, இல்லைன்னா ஒரு சைக்கிள்.
எப்பா நடிகர் சூரி மாடப்பா
மாடு, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், மாட்டு மேல ஒரு துணை.
ஒரு ஆள் சூப்பர். ஓடிச்ச ஓடிச்ச காலை வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றிருப்பான். சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க.
வாடிவாசல வேட்டியை போட்டு விடுங்க. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் வேட்டியை போட்டு விடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றிய தலைவர் நாராயணசாமி, முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா.
அடுத்து வர மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி. முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா.
அடுத்து வர மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி. முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா.
அடுத்து வர மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி. முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா.
அடுத்து வர மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி. அழகா அழகா ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா சுத்துறியா ஆடு.
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துறியா? எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தொடுங்க, ஒரு ஆள் படுத்துறியா?
தங்க நாணயம்.
அழகா தொடு பாப்பா. ஏய் மாட்டி விடுங்க, தள்ளி போ. மாடு விளையாட நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புடிங்க. எங்க பிசிஎம் கண்ணன் இந்த ஸ்லிப்பை கொடுத்திருப்பாங்க.
கண்ணன்.
எங்க யாரு எவ்வளவு நேரம் நிக்க நிக்க விடுறீங்க? வீரர்கள் எங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க? அடுத்த மாடு காலை வெற்றி பெற்றதுப்பா. எங்க மாட்டுக்காரர் கூட்டு போங்க. மாட்டுக்காரர்.